அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக கடகராசிக்கிற பிறந்தவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது குறிப்பிட்ட கால இடைவெளியில் தங்களுடைய நிலைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை அது ஏற்படுத்தும். அந்த தாக்கம் அப்படிங்கிறது சில ராசிக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும், சில ராசிக்கு துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் பார்த்தோம்னா கடக ராசிக்கிற பிறந்தவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களில் கிரகநிலையில் ஏற்படக்கூடிய இந்த அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கப்பெற போகிறது அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கப்பெற போகிறது. தங்களுடைய வாழ்க்கையில் கடந்த கால நினைவுகள், கடந்த கால பிரச்சனைகள் இது எல்லாமே மறைந்து தங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது ஒரு ஆரம்ப புள்ளியாக இருக்கும். இந்த 15 நாட்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கான ஒரு ஆரம்பமாக இந்த நாட்கள் இருக்க பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் தங்களுக்கு சாதகமாகவும் வெற்றியை தரக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறும். கிரகங்களினுடைய கூட்டணி சஞ்சாரம் அப்படிங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான நிலையில இருக்கு அப்படிங்கிறதுனால பெரிய அளவுல பாதிப்பு எதுவும் இருக்காது. இருந்தாலும் சில விஷயங்கள்ல அசுப கிரகங்களினுடைய சேர்க்கையும் கூட்டணியும் உங்களுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன இடையூறுகள் இல்லை சின்னதான கால தாமதத்தை ஏற்படுத்துமே தவிர வேற பெரிய விஷயங்களை பாதிப்பு ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. அதனால உங்களுடைய முயற்சிகளை வீணாக்காம அதை தடை பண்ணாமல் நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்க. ஒவ்வொரு விஷயத்துலையுமே கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் கிடையாது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் அதீத அளவில் நன்மைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஆன்மீக ரீதியான ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்கவும் செய்யலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீகத்தில் இறைப்பணிகள் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. இந்த 15 நாட்கள் அப்படிங்கிறதுல பார்க்கும் பொழுது ஆடி மாத பிறப்பும் இருக்கிறது. இந்த ஆடி மாதம் அப்படி எடுத்துக்கிட்டோம்னா இறைவனுக்குரிய ஒரு காலகட்டம், அம்மன் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த மாதத்தில் வந்து உலகமே ஊரே பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவும் கோலாகலமாக இருக்கும். உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களுக்கு உரிய ஒரு வழிபாட்டு மாதமாக வந்து இந்த மாதம் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால இந்த 15 நாட்கள் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து செல்வதே உங்களுக்கு தெரியாத வண்ணம் கடந்து சென்று விடும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரம் பல வகையில் உங்களுக்கு அனுகூலங்களும் உருவாக வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால பல்வேறு வகையில் நன்மைகளும் உருவாக வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயம் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் வெற்றியாகும். பயணங்கள் வெற்றியை தரும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாவதோடு வெளியூரில் இருந்து வரக்கூடிய தகவல்களும் தங்களுக்கு நற்செய்தியை ஏற்படுத்துவதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் உபாதைகள், சின்ன சின்ன உபாதைகள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலையுமே வந்து வெற்றி கிடைக்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பயணங்கள் நிறைய செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் உருவாகுங்க. மேலும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். நிதானமாக இருக்க பாருங்க. அதே சமயம் விபரீத ராஜ யோகமும் மற்றொரு புறம் ஏற்படுறதுனால எதிர்பாராத வாய்ப்புகள் தங்களுக்கு கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை உங்களால் அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வீடு, நிலம், உடைமைகள், குடும்ப ஆதரவு எல்லாவற்றிலையுமே ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலை வாய்ப்பு, உத்தியோக வளர்ச்சி உங்களுக்கு சாத்தியமாக ஆரம்பிச்சிடுங்க. இந்த காலம் ஒரு கலவையான நிலைகளை தங்களுக்கு ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்தையுமே ஆழ்ந்து சிந்தித்து செயல்படுவது அவசியமாகிறது. இந்த காலகட்டம் முழுவதுமாக பெரிய சிக்கல்கள் எதுவும் ஏற்படாது. இருந்தாலும் வருமானத்தை சேமிக்க முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு செலவு வந்து கொண்டே தாங்க இருக்கும். அதுவும் இந்த காலகட்டத்தில் அடிக்கடி தேவையில்லாத செலவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால அது நல்ல காரியங்களுக்காக சுப செலவுகளாக மாற்றினீங்க அப்படின்னா பண விரயத்தை உங்களால் தவிர்க்க முடியும். பணவரவு அப்படி இல்லைன்னா வருமானம் திருப்திகரமாக இருந்தாலும் கூட பெரிய அளவு சேமிப்பு இருக்காது அப்படிங்கிறதும் குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயங்க. அதனால இதில் கொஞ்சம் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. அதே சமயம் அஷ்டம சனியால் திருமண தடை இருந்து வந்திருக்கும். அந்த தடை தற்போது நீங்க பெற்று நல்ல காலம் துவங்கிய சில வாரங்கள்லேயே பார்த்தோம் அப்படின்னா திருமண பேச்சுவார்த்தை கைகூட ஆரம்பிச்சிடும். அதே போல் கேது முயற்சியால் பல ஆண்டுகளாக திருமணம் நடக்காமல் இருந்த தங்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்புகளும் இருக்குங்க. குடும்பத்துடன் குலதெய்வ வழிபாடு, ஆன்மீகம் பயணம் போன்றவற்றை மேற்கொள்வீங்க. இதன் மூலமாக மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படிங்கிறதும் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுல நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையவும் வாய்ப்புகள் இருக்குங்க.
இடமாற்றம், வேலை மாற்றம், இது குறித்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த இந்த காலகட்டத்திற்கு பிறகு இவை அனைத்துமே சாத்தியமாகும். அதாவது நீங்கள் வேலை மாற்றம் இல்லை இடமாற்றம் இதெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா இன்னும் நீங்கள் சிறிது காலம் காத்திருக்க வேண்டியதாக இருக்கும். அதற்கு பிறகு இது எல்லாமே உங்களுக்கு சாத்தியமாகும். நிச்சயம் ஒரு நாள் நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் நடக்கும். ஆனால் அதற்கு நீங்கள் காத்திருக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தில் கூடுதல் செலவுகளும் அலைச்சலும் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுவது அவசியங்க. தொழில் ரீதியாக அதிலும் குறிப்பாக கூட்டு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதில் இருந்து வந்த முடக்கங்கள் தடைகள் நீங்கி பெரிய அளவுக்கு முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பும் பலருக்கும் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய தங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறிது காலதாமதம் ஏற்படுங்க. இந்த காலத்தில் வெளிநாட்டு வேலை தொடர்பான முயற்சியில் ஈடுபட வேண்டாம். அதற்கு இன்னும் 2-3 மாதங்கள் ஆகும் அப்படிங்கிறதுனால தற்போதைக்கு அந்த விஷயத்தை அப்படியே விட்டு விடுவது நல்லதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்தையுமே நீங்கள் தகர்த்து எறிய போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீண்ட நாட்களாக முயற்சி செய்து தோல்வியுற்ற விஷயங்கள் அனைத்தையும் இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு அதீத நன்மையையும் வெற்றியையும் சாதகமான நிலையையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாகவே முடியுங்க. வேலையிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி எதிர்பார்த்த அளவு நன்மைகள் நடக்குங்க. அதே மாதிரி வீட்டில் சுபகாரிய நிகழ்ச்சிகளை நீங்கள் துவங்கலாம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஓரளவுக்கு சரியாகவும் ஆரம்பிச்சிடும். வராது அப்படின்னு நினைத்த கடன் கூட தங்களுக்கு வசூலாகிடும். சொத்து சேர்க்கையும் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இருக்குங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. சோம்பேறித்தனத்தை ஒதுக்கி வைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. வேலை செய்யக்கூடிய இடத்துல கூடுதல் கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. நண்பர்களோடு சேர்ந்து நேரத்தை அனாவசியமாக செலவு செய்ய வேண்டாம். குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாகவே தங்களுடைய வேலையை முடிக்க வேண்டியது அவசியங்க. கைபேசி பார்க்கிறத கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்க. அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுறதையும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் விபரீதத்தை இல்லை பிரச்சனையை ரெட்டி பார்க்கலாம். அதனால கொஞ்சம் உஷாராகவும் இருப்பது அவசியம். யாருடைய விஷயத்திலும் நீங்கள் தலையிடலை அப்படின்னும் போது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. அதே மாதிரி நீங்கள் யாரை பற்றியும் எதையும் பேசாமல் இருந்தாலே நிறைய பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து உஷாராக இருப்பது அவசியமாகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் திடீர் திடீர்னு வேலை பளு வந்து அதிகமாக இருக்கும். உங்கள் தலைக்கு மேலே நிறைய வேலைகள் வந்து விழ ஆரம்பிச்சிடும். வேலை சுமை அதிகரிக்கிறதுனால ஒரு பக்கம் வந்து டென்ஷன், கோபம் ஏற்படத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பணிகள் விஷயத்தில் வந்து முன்கூட்டியே தங்களுடைய பணிகளை முடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதற்கு திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப அவசியங்க. உங்களுடைய கோபத்தை, உங்களுடைய வேலையில் இருக்கக்கூடிய கோபத்தை, டென்ஷனை எந்த காரணத்தை கொண்டும் வீட்டில் மட்டும் காமிச்சிடாதீங்க. அது பிரிவினையை ஏற்படுத்தலாம், வீட்டில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தலாம். அதனால் கொஞ்சம் வந்து உஷாராக இருங்க. இந்த நேரத்தில் வந்து கிரகங்கள் அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் உங்களுக்கு வந்து ஒரு ஏற்றத்தாழ்வை வந்து ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் ஒவ்வொரு அடியை எடுத்து வைக்கும் போதும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ரொம்ப வந்து சிந்தனை பண்ணுங்கள். எல்லா விஷயத்துலையுமே வந்து உடனுக்குடன் உடனே நடக்கணும் அப்படிங்கிற உங்களுடைய அந்த எண்ணத்தை இந்த காலத்தில் மாற்றிக்கணும்.